பெரிய தந்தையாருடைய குமாரர் பாம்பாய் நகரத்தார் சங்கத்தினுடைய பொருளாளர் ஆடிட்டர் அண்ணன் சூடாமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் மன்றத்தின் சார்பில் கௌரவம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் பாம்பே நகரத்தார் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக அவர் தந்தையார் இருந்தார்கள். இன்று அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் ஐயா திருக்கரங்களால் பொன்னாடை. வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. அடுத்ததாக சிதம்பரம் நகரத்தார் சங்கத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருவரும் ஐயா அவருடைய பங்காளியும் தமிழ் தொண்டர் எல் ராமணன் அவருடைய மகனும் ஆகிய அண்ணன் இளங்கோ அவர்கள் வந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பில் கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அவார்டுக்கு ஒரே நாட்களில் இருபது பாடல்களையும் எனக்கு எழுதி கொடுத்த என் அன்பு சகோதரி மீனா தமிழரசி அவர்களை அடுத்ததாக செல்லாயி அம்மன் கோயில் அறங்காவலர் சிதம்பரம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஷீல்டில் உள்ள பாட்டுகள் அனைத்தும் முக்கால்வாசி என் ஆட்சி மீனா தமிழரசி எழுதப்பட்டவை. அவர் என் தந்தையாருக்கு பிறகு இந்த மன்றம் நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருகிறார். அவர்கள் செட்டாளாட்சி பள்ளியில் சிறந்த பள்ளி என்ற விருதை தமிழக அரசு பெற்ற விருதையும் இங்கும் விருது பெற்றார். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணன் சிதம்பரம் அவர்களுக்கு செல்லாயம்மன் நிற அறங்காவலர் இந்த மன்றத்தின் சார்பில் விருது வழங்குகிறோம். அடுத்ததாக
ரெண்டு பேரு அந்த நிர்வாக பொறுப்பில் ஆமா சரவணனோடு இவர்களும் இந்த இரண்டு ஆண்டுகள் நிர்வாக பொறுப்பில் இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இந்த அம்பாள் கோயிலை நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்கள்.
நம் அழைப்பை ஏற்று தினமலர் நிருபர் தம்பி அவர்களோட கார்த்திக் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் இந்த மன்றத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினமலர் நிருபர் அவர்களுக்கு ஐயா திருக்கரங்கள பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
அடுத்த அண்ணன் பாகனேரி முத்துகணேசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம ஐயா திருக்கரங்களால் புனலை ஊற்றி மகிழ்வது மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், கோட்டையூர் பாடகர். அவர்களுக்கு புனலை ஊற்றி கௌரவிக்கிறோம். செல்லாயம்மன் கோயில் அலங்காரத்திற்கு அண்ணன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வரும் வெங்கிட்டு அவர் தம்பி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நோய் உள்ள நகரத்தாரின் அமைப்பினை ஏற்படுத்தி எங்களுக்கெல்லாம் விருது வழங்கி பல சேவை செய்து வரும் சீனிவாசன் அவர்களுக்கு இந்த பொருளை போத்தி கௌரவிக்கிறோம். திருவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. இந்த மன்றம் துவங்கிய ஆண்டே விருது பெற்ற இளைய தமிழ்கடல் ராமநாதன் அவர்கள் எங்கள் மன்றத்தில் எந்த நிகழ்வாக இருந்தாலும் வந்து அவராகவே வந்து நிகழ்ச்சி அவருடைய சொந்த நிகழ்ச்சி போல கலந்து கொண்டு என் தந்தையாருடைய ஆசைக்கும் அன்புக்கும் பாத்திரமானவர். அதே போல் அருளாளி அவர்களுக்கும் மிகுந்த ஆசை பெற்றவர். அவர் இங்கு வந்திருப்பது நம் எல்லாருக்கும் மிக மகிழ்ச்சி. அவரை இளைய தமிழ்கடலின் பணி இன்னும் தொடர வேண்டும். உலகெங்கிலும் தமிழ் தமிழை தமிழால் தான் கற்ற தமிழால் அவர் நாவில் சரஸ்வதி நடம் புரிவாள். அவர் இன்னும் மேலும் மேலும் உயர வேண்டும், விரைவில் நீதிபதியாக வேண்டும் என்று கூறி இந்த மையத்தை மன்றில் முன்வைத்து ஐயாவர் திருக்கரங்களால் புனலை ஓட்டி மகிழ்கிறேன். திருவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. அடுத்ததாக இந்த மன்றத்தில் முதல் விருது பெற்ற பெருமைக்குரிய அண்ணன் ஆட்சி வந்தாட்சி பழனியப்பன் வந்திருக்கிறார். மன்றம் துவங்கி என் தந்தையார் முன்னிலையில் அருளழியா விருதுக்கரங்களால் முதல் விருதை பெற்ற நகரத்தார் நாச்சியாபுரம் ஆட்சி வந்தாட்சி பழனியப்பன் அவர்கள் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு இந்த மன்றத்தின் சார்பில் பொன்னடை போர்த்தி மகிழ்கிறோம். திருவேல் முருகனுக்கு. அடுத்ததாக அண்மையில் மணிவிழா கண்டு எங்கள் கண்டனூர் பாலையூருக்கு பெருமை சேர்த்து வரும் நூறு ஜன்னல் அண்ணன் அவர்களை தன் துணைவியாரோடு மேடைக்கு அழைக்கிறேன். மிகச்சிறப்பாக மணிவிழா கண்டார். பாலையூர் மகாலட்சுமி கோயில், சிற்றாலாச்சி தான் தான் பயின்ற சிற்றாலாச்சி பள்ளி அனைத்திற்கும் பல பெருமைகளை சேர்த்து வருகிறார். அவரை மேடைக்கு வந்து ஐயாவிடம் ஆசீர்வாதம் பெறும்படி மகிழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்மையில் மணிவிழா கண்டார். அவர் எண்பது நூறும் காண வேண்டும், ஐயாவோட ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கூட்டி கேட்டுக்கொண்டு மன்றத்தின் சார்பில் அவருக்கு இந்த பொன்னாடை பொறுத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக தம்பி வெங்கட் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன். அவருக்கு ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. செல்லாயம்மன் கோயில் அலங்காரத்தில் மிகச் சிறப்பாக செய்து பல ஆயிரம் மக்களை வரவேற்றவர். அவருக்கு இந்த பொன்னாடை போர்த்தி மன்றம் கௌரவிக்கிறது.
எண்ணம் என்பது வேறு, செயலாக்கம் என்பது வேறு. ஒருத்தர் நினைச்சதை வந்து நம்ம நடத்தி கொடுத்துட்டோம்னா அதை போல எதுவும் கிடையாது. அப்படி அவர்கள் நிர்வாகிகள் நினைத்ததை அவர்கள் எந்த வகையிலே சுவாமியை உருவகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை வந்து உருவகப்படுத்திய பெருமை இவர்களை சேரும். அதாவது அம்பாளை வந்து பல விதங்கள்ல காட்டுறதுல ரொம்ப சிறந்தவர்கள். அதனால நம்ம நினைக்கிறத வந்து சாமி நடத்தி கொடுத்துட்டாருன்னா அதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? ஆகையினால அப்படி அவர்கள் நினைச்சத அம்பாளை வந்து எலுமிச்சம்பழத்தால் அலங்காரம் பண்ணணும், அர்த்தநாரீஸ்வரராக அலங்காரம் பண்ணணும், பூக்களால் அலங்காரம் பண்ணணும், மஞ்சளால் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினைத்த மாத்திரத்திலே நடத்தியவர் இவர்தான். ஆகையினால அவருக்கு இந்த மரியாதை இப்பொழுது நடைபெறுகிறது.
அடுத்து.